எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் கார்த்திக். வழக்கம் போல் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான தலைப்போட உங்களை சந்திக்க முயற்சி பண்ணியிருக்கேன். அது என்னென்னு கேட்டிங்கன்னா, இறைவனிடம் பேசலாம் வாங்க. உங்கள் கண்ணீரையும் உங்கள் துக்கத்தையும் அறிந்தவன் அவன் ஒருவனே. அதனால் உங்கள் கண்ணீரையும் துக்கத்தையும் வந்து அவனிடம் காணிக்கையாக்குங்கள், சமர்ப்பணம் செய்யுங்கள். உங்கள் சந்தோஷத்தையும் கூட அவன் கா பாத பாதங்களுக்கு சம பாதங்களுக்கு சமர்ப்பணம் செய்யுங்கன்னு சொல்லுவேன் நான். யாருமே இந்த உலகத்தை நம்பலை, எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, துரோகிகள் பலர் இருக்காங்க, ஏமாந்துட்டேன்னு நினைக்கிற பட்சத்தில், ஆனால் உங்களை நம்பி ஒருத்தர் இருக்காருன்ற விஷயத்த மறந்துடாதீங்க. அவர் தான் கடவுள். சரி, கடவுள் கடவுள்ன்றீங்க, அந்த கடவுள் எங்கே இருக்கார், எப்படி இருக்கார், அது எப்படி நான் போய் அவர்கிட்ட முறையிடுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேருக்கு சந்தேகங்கள் எழுந்திருக்கும். சரி, அந்த கடவுள் யாருன்னு கேட்குறவங்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தையில் ஒரு பதில் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, கடவுள் அது ஒன்று தாங்க. ஏன்னா ஊனுடம்பு ஆலயம் உள்ளம் பெருங்கோயில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சித்தர்கள். ஊனுடம்பு ஆலயம், உடம்பு ஆலயம், உள்ளம் பெருங்கோயில், அதில் வீற்றிருப்பவனே இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதன்படி உங்கள் மனசு தாங்க கடவுள். அந்த மனசு தான் நன்மையும் செய்விக்கிறது, தீமையும் செய்ய வைக்கிறது. உங்கள் மனசு தான் அழவும் வைக்கிது, சிரிக்கவும் வைக்கிது. அதனால் உங்கள் மனசுக்கிட்ட முறையிடுங்க. உங்கள் மனசு தான் எல்லாத்துக்கும் கடவுள். சரி, இருக்கட்டும். யாரும் நம்பாதப்ப என்னை ஒருத்தர் நம்புறாரு நீங்களே, அது யார்? அதான் நான் தான் சொல்கிறேனே, யாரும் நம்பாதப்ப உங்களை நம்புறது யார் எதுவும் இல்லை, உங்கள் மனசு தான். தோல்வி ஒத்துக்காததும் உங்கள் மனசு தான். நான் நான் ஜெயிப்பேன் ஜெயிப்பேன் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை கொடுக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா அது அந்த மனசு தான். அதனால் மனசு தான், மனசை கைவிட்டுறாதீங்க, எப்பவும் மனசை கைவிட்டுறாதீங்கன்னு சொல்லுவேன். மனசு தான் இறைவன், மனசு தான் இறைவன், மனசு தான் இறைவன். உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், ஒன்றே குலம், ஒருவனே தேவன் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிச்சு வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.